ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகிறார்கள். யமனுக்கு அனுப்பும் போது அவர்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி அனுப்புகிறார்கள். அதிலே ஒன்று, இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சு, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவுக்கு நீ அஞ்சு, பயந்து கொள். ஃபஇன்னஹு லைஸ பைனஹு வ லைஸ பைனஹ வ பைனல்லாஹி ஹிஜாப். அநீதி இழைத்த இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த தடையும் கிடையாது. இன்னும் ஒரு ரிவாயத்திலே அநீதி இழைக்கப்பட்டவன் ஃபாஜிராக இருந்தாலும் சரியே என்று வருகிறது. ஃபாஜிர் என்றால் பாவி. அப்ப உலமாக்கள் சொல்கிறார்கள், காபிர்களாக இருந்தாலும் அநீதி இழைக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்தால் கபூலாகும். இது அநீதிக்கு மட்டும் ஸ்பெஷலாக உள்ள ஒரு விஷயம். இப்ப அநீதி இழைக்கப்பட்ட மனிதர்கள் உண்மையிலேயே பவர்ஃபுல்லானவர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அந்த கை வெறுங்கையாக திரும்பாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்கிறார்கள். ஆரம்பத்திலே அவர்களை மிக கடுமையாக எதிர்த்தவன் அபூ ஜஹல், அவனோடு சேர்ந்து உக்பத் பின் அபி முஐத், இப்படி பலரும் எதிர்க்கிறார்கள். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலே வந்து சுஜூது செய்கிறார்கள். அப்போது அபூ ஜஹல் கேட்கிறான், அதோ கிடக்கிறதே செத்த ஒட்டகத்தின் அழுகிய குடல்கள், அந்த குடல்களை கொண்டு வந்து முஹம்மதுடைய தலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் போடுவார் என்று கேட்டபோது ஒருவர் கொண்டு வந்ததை போடுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் இருக்கிறார்கள். தலை மேலே மிகப்பெரிய அளவு அழுகிய ஒட்டகத்தின் குடல்கள், ஒரு பக்கம் துருவாடு, இன்னும் ஒரு பக்கம் வெயிட். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை தூக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள், திண்டாடுகிறார்கள். அந்த நேரத்தில் அபூஜஹலும் கூட இருந்தவர்களும் டான்ஸ் ஆடுகிறார்கள். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூத்து போட்டு கும்மாளமிட்டு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு வயோதிபர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் உங்களுடைய தந்தைக்கு இப்படி ஒன்று நடக்கிறது என்று சொன்ன போது அவர்கள் ஓடோடி வந்து தந்தையினுடைய தலையில் கிடந்த அழகிய குடல்களை தூக்கி போடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் உயிர் பிழைத்தது போன்று நிமிர்ந்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி சொல்கிறார்கள், அல்லாஹும்ம அலைக பி அபி ஜஹல், அல்லாஹும்ம அலைக பி உக்பத் பின் அபி முஐத், அல்லாஹும்ம அலைக பி ஃபுலான். யா அல்லாஹ், அபூ ஜஹலை நீ பார்த்துக்கொள், யா அல்லாஹ் உக்பாவை நீ பார்த்துக்கொள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி ஏழு பேருடைய பெயரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
பத்ர் யுத்தத்திலே இந்த ஏழு பேரும் கொலை செய்யப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஏழு பேருடைய உடலும் அந்த இடத்திலே கேட்பார் பாட்பாராட்டு கிடந்து அந்த ஏழு பேருடைய உடலும் ஊதி பெரித்த பிறகு கலீப் என்கிற அந்த கிணற்றிலே அவர்கள் தூக்கி போடப்பட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் அவர்கள் அனுபவித்தார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை உடனே கபூலாகும். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு கவர்னராக நியமிக்கிறார்கள். கூஃபாவிலே கவர்னராக அவர்கள் இருக்கும்போது பொதுவாக மக்கள் பலவீனமானவர்கள், உங்களுக்கு தெரியும், இந்த காலத்தில் மட்டும்தான் பிரச்சனை என்று நினைக்காதீர்கள் பொறுப்புகளில் இருக்கிறவர்கள். அபூ சயீத் அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பாக்கப்பட்டது நிறைய விமர்சனம் அவர்களுக்கு எதிராக. எப்படி எப்படி எல்லாம் விமர்சனம் செய்தார்கள் தெரியுமா? இவர் நீதியை நிலைநாட்டுவதில்லை, இவர் பொது சொத்துக்களை ஒழுங்காக பங்கிடுவதில்லை, இவர் அப்படி செய்கிறார் இப்படி செய்ய, கடைசியில் வந்து சொன்னா இவர் ஒழுங்கா தொழுவிக்கிறதும் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து சொல்கிறார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒழுங்காக தொழுவிப்பதும் கிடையாது என்று சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சஅதை வரவழைக்கிறார்கள். வரவழைத்து விசாரிக்கிறார்கள். விசாரித்ததும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மக்கள் அநியாயமாக என் மீது பொய் சொல்லுகிறார்கள் என்று. ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்திக் கொண்டவர்கள் சொல்லுகிறார்கள், தொழுகையை பொறுத்தவரையில் தொழுகையில் என்னை குற்றம் சாட்டுகிறார்கள். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்களோ அப்படித்தான் அந்த மக்களுக்கு தொழுகை நடத்துகிறேன். ஆரம்ப இரண்டு ரக்காத்துக்களையும் நீட்டி தொழுவிக்கிறேன், இரண்டாவது இரண்டு ரக்காத்தை நான் சுருக்கமாக தொழுவிக்கிறேன். இப்படி அவர்கள் சொன்ன பிறகு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேர்மையான ஆட்சியாளர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இவர் இப்படி சொன்னாலும் உடனடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குழுவை நியமிக்கிறார்கள், விசாரணை குழு. அந்த குழுவை நியமித்து கூஃபாவுக்கு அவர்களை அனுப்புகிறார்கள். கூஃபாவுக்கு அனுப்பினால் அந்த குழு போய் விசாரிக்கிறது. பள்ளிகளாக ஒவ்வொரு பள்ளிக்கும் போகிறார்கள், பள்ளிவாசல்களுக்கு, சந்தைகளுக்கு போகிறார்கள், மக்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு போகிறார்கள். போய் அபூ சஅத் இப்னு அபி வக்காஸை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். எல்லோருமே நல்லதையே சொல்லுகிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் நல்லதுதான் செய்தார், நல்லவர் என்று சொல்லும் போது ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். அந்த குழு போனதும் அந்த இடத்திலே ஒருவர் எழுந்து நின்று அவரை பற்றி சொல்லும் போது முராயி என்று சொல்கிறார்கள். முராய் என்றால் இப்படி கொஞ்சம் குழப்பிட்டு மற்றவங்கள்ட்ட தன்னை ஒரு பில்டப் பண்ணி காட்டக்கூடிய ஒருவர். அவர் திடீர்னு எழுந்து சொல்கிறார், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு நேர்மையானவர் கிடையாது, ஒழுங்கானவர் கிடையாது, நீதியாக நடப்பதில்லை, அப்படி நடக்கிறார் இப்படி நடக்கிறார் என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் அடுக்கி கொண்டு போய் விடுகிறார். விசாரணை குழு உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து நடந்ததை சொல்லுகிறது. இந்த செய்தியை கேட்டதும் பொதுவாக அன்புள்ள சகோதரர்களே, அநீதி இழைக்கிறவன் அவனுக்கு எதிராக குரல் வந்தால் சங்கடப்பட மாட்டான், ஏன்னா அவன் செஞ்சிருக்கிறான். அநீதி இழைக்கிற ஒருவன் அவனுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அவன் பெருசா அலட்டிக்க மாட்டான், ஏன்னா அவன் செய்தது. ஆனால் செய்யாத ஒன்று செய்ததாக சொல்லப்பட்டால் அதுதான் அநீதி, அவனுக்கு அதை தாங்க முடியாது. உடனடியாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே சொன்னார்கள், அல்லாஹும்ம இன் கான காதிபன், அல்லாஹும்ம இன் கான காதிபன் வ காயிமன் ரியாஅன் லின்னாஸ் வ சும்அத்தன். யா அல்லாஹ், இவன் சொல்வதில் பொய்யனாக இருந்தால், மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டியும் தன்னை பிரபல்யப்படுத்துவதற்காக வேண்டியும் இப்படி இழந்து பேசியவனாக இருந்தால், ஃபஅத்தில் உம்ரஹு, யா அல்லாஹ் இவனுடைய ஆயுளை நீடித்து வை. வ அத்தில் ஃபக்ரஹு, யா அல்லாஹ் இவனுடைய வறுமையை நீடித்து விடு. வ அர்ரிதுஹு லில் ஃபித்தன், இவனை ஃபித்னாக்களுக்கு உள்ளாக்கு என்று கோபத்தில் அவர்கள் துஆ செய்து விட்டார்கள். அன்புள்ள சகோதரி, புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய சம்பவம். கோபத்தில் துஆ செய்தால் அந்த மனிதர் நீண்ட காலம் வாழ்ந்தார், வறுமையின் உச்சகட்டத்திற்கு சென்றார். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகளில் ஒருவர் சொல்கிறார், நீண்ட காலம் வாழ்ந்தார், வறுமையின் உச்சகட்டத்திற்கு சென்றார். சந்தைகளிலே அந்த அடிமை பெண் பிள்ளைகளுடைய கைகளை பிடித்து ஒரு வகையாக நடந்து கொள்வார். அதை பார்த்து அந்த சமுதாயம் அவரை கேவலப்படுத்தும். அப்போது அவர் மக்கள் அவரிடத்தில் இந்த நிலைக்கு நீ வருவதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது அவர் உணர்ந்து கொண்டார். அவர் சொன்னார், சஅத் இப்னு அபி வக்காஸ் என்கிற ஒரு மனிதருடைய பிரார்த்தனை தான் என்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்று. இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை அஞ்சு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா சொல்லவில்லை. நம்ம சிம்பிளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநீதி இழைப்பது என்பது ஒரு சிலருக்கு பொழுதுபோக்காக மாறி இருக்கிறது. அநீதி இழைப்பது என்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. சிலருக்கு அநீதி இழைக்காவிட்டால் தூக்கமே வராது. அவதூறு சொல்வது, பொய்களை புனைந்துரைப்பது, ஏசுவது, மூட்டி விடுவது, கோல் மூட்டுவது, பிரித்து விடுவது, ஜமாத்திலே ஃபித்னாவை உண்டு பண்ணுவது, அநீதி இழைத்து, இது இவர்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கிறது. ஆனால் இவர்கள் முஹாசபா செய்வார்களாக இருந்தால் திருந்த வாய்ப்பு இருக்கிறது. முஹாசபா செய்யாமல் போனால் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே, நம்ம எல்லோருக்கும் மனசு இருக்கிறது. நமக்கு ஒரு பாதிப்பு வரும்போது நம்ம எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். நம்மை பற்றி ஒருவர் பொய்யை சொல்லும் போது எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. நம் மீது ஒருவர் அவதூறு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது. நமக்கு ஒருவர் அடிக்கும் போது நமக்கு எவ்வளவு ஆத்திரம் வருகிறது. அதே போன்றுதானே அவருக்கும் மனசு இருக்கிறது. அவரை பற்றி நீ பொய் சொல்லும் போது அவருக்கு கோபம் வராதா? அவர் மீது நீ அவதூறு சொல்லும் போது அவருக்கு ஆத்திரம் வராதா? அவரை நீ ஏளனம் செய்யும் போது அவர் சங்கடப்பட மாட்டாரா? அந்த நேரத்தில் அவர் கையேந்தி விட்டால் நீ உருப்பட மாட்டாய். நீ பெரிய தொழுகையாளியாக இருக்கலாம், நீ சீர்திருத்தம் பேசலாம், நீ தஹஜ்ஜத்திற்கு எழும்பி இருக்கலாம், நீ ஒவ்வொரு வருடமும் உம்ராவுக்கு போய் வரக்கூடியவனாக இருக்கலாம், ஹஜ்ஜிக்கு போகிறவனாக இருக்கலாம், ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடியவனாக இருக்கலாம், நீ சுன்னத்தான நோன்புகளை பேணி தொழக்கூடியவனாக இருக்கலாம், உன்னுடைய வாயளவில் நீ ஒரு அவுலியாவாக கூட இருக்கலாம். ஆனால் உன்னால் உன்னுடைய ஒரு சகோதரன், முஸ்லிம் சகோதரன் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டு விடுவானாக இருந்தால் அந்த சகோதரன் அவனுடைய இரண்டு கைகளையும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த துஆவை கபூல் செய்வான். புகாரியிலே வரக்கூடிய இன்னும் ஒரு சம்பவம், சயீத் இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மர்வானுடைய காலத்திலே ஒரு பெண்மணி, மதீனாவின் கவர்னராக மர்வான் இருக்கிறார். மர்வானிடத்திலே ஒரு பெண்மணி வருகிறார். வந்து சொல்லுகிறார், மர்வானே, சயீத் இப்னு ஸைத் என்பவர் என்னுடைய காணியை அபகரித்து விட்டார் என்று சொன்னதும் மர்வான் சயீத் இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை அழைத்து விசாரிக்கிறார். இந்த பெண்ணுடைய காணியை நீ அபகரித்து விட்டாயா என்று கேட்கிறார். அதற்கு சயீத் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் தெரிந்த பிறகும் நான் அப்படி செய்வேனா என்று கேட்டார்கள். அது என்ன ஹதீஸ் என்று மர்வான் கேட்கிறார். கேட்கிற போது சயீத் இப்னு ஸைத் சொல்கிறார், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய காணியை ஒரு சாண அளவு அநியாயமாக அபகரிக்கிறாரோ, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரனின் காணியில் ஒரு சான், ஒரு ஜான் அளவு அநியாயமாக அபகரிக்கிறாரோ, ஏழு பூமிகளும் அவருடைய மறுமையிலே அவருடைய கழுத்திலே சுருட்டி போடப்பட்டும். இந்த பூமிகள் ஏழு பூமியையும் அல்லாஹு தஆலா தூக்க வைப்பான். அப்படி ஒரு தண்டனை கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன பிறகும் நான் யாருடைய காணியாவது அபகரிப்பேனா என்று கேட்டபோது மர்வான் சொன்னார், உன்னுடைய நிலைமை எனக்கு புரிந்துவிட்டது, இருந்தாலும் அந்த பெண்மணி உன்னை பற்றி இப்படி சொன்ன சொல்லிவிட்டாள் என்று சொன்னதும் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வந்தது. அவர்கள் உடனே அல்லாஹ்விடத்தில் அநீதி இழைக்கப்பட்ட மனிதர் அநியாயமாக பொய் சொல்லி அவர்களை அசிங்கப்படுத்துவதற்காக, அவர்களை அவமானப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு சமூகத்தில் இருந்த அந்த பிரஸ்டீஜை, அவர்களுடைய கண்ணியத்தை உடைப்பதற்காக சொன்ன காரணத்தினால் கோபத்தில் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன் கானத் காதிபத்தன் ஃபஅமி பஸரஹா ஃபஅமித்ஹா ஃபி அர்திஹா. அவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த பெண் பொய் சொல்லக்கூடியவளாக இருந்தால், அநியாயமாக என் மீது பொய் சொல்லி இருந்தால் இந்த பெண்ணுடைய பார்வையை எடுத்துவிடு, அவளுடைய பூமியிலே அவள் செத்து போக வேண்டும், மரணிக்க வேண்டும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், அந்த பெண்மணி தன்னுடைய பார்வையை இழந்தார். சுவரை பிடிச்சு பிடிச்சு தான் நடந்துட்டு போவா. இப்படி நடந்து வீட்டில் ஏதாவது தேவைக்கு போறதாக இருந்தால், இப்ப கண் இயல்புல கண் தெரியாதவர்கள் சத்தத்தை வைத்து மோப்பத்தை வைத்து போவார்கள். ஆனால் இந்த பெண்மணியினால் அப்படி முடியவில்லை, சுவரை பிடித்து பிடித்து போவார். இப்படி போனவர் ஒரு நாள் அவருடைய வீட்டில் இருந்த அந்த காணியில் இருந்த ஒரு கிணற்றிலே விழுந்து மரணித்து விட்டார். அங்குதான் அவருடைய கபர் அமைந்தது என்று சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயம் மிகவும் சென்சிட்டிவான ஒரு விஷயமாகும். அடுத்தவர்களுக்கு அநீதி இழைப்பது என்பதை நாம் நினைத்தும் பார்க்கக்கூடாது. யாருக்காவது அநீ அநீதி இழைத்து விட்டோமாக இருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்பதற்கு தயங்கவும் கூடாது. அதில் ஒன்றும் குறைய போறல. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையில் இருக்கும் போது மிம்பரிலே வந்து உட்கார்ந்து சொன்னார்கள், இதோ என்னுடைய முதுகு இருக்கிறது, யாருக்காவது நான் அடித்திருந்தால் வந்து பழி தீர்த்துக் கொள்ளட்டும் என்றார்கள். பத்ர் யுத்தத்திலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்புகளை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்திற்காக வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு சஹாபி முன்னால் தன்னுடைய வயிற்றை தள்ளி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வயிற்றில் கையில் இருந்த ஒரு குச்சியினால் குத்தி உள்ளே வயிற்றை எடுத்துக்கொள் என்று சொன்னார்கள். உடனே வயிற்றை பிடித்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயிற்றில் நீங்கள் குத்தி விட்டீர்கள், இதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு சீரியஸான டைம் இது, யுத்தத்துக்கு தயாராகிற நேரம். பெரிய கத்தியால குத்தல, காயம் வரல. நன்றாக நீங்கள் இதை கவனத்திலே கொள்ள வேண்டும். சும்மா ஒரு கையில் இருந்த ஒரு தடியினால் வயிற்றில் அப்படி தட்டி உள்ளே போ என்று சொன்னார்கள். இவர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்னுடைய வயிற்றில் குத்தி விட்டீர்கள், பழி தீர்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர்கள் தன்னுடைய வயிற்றை காட்டி நீ பழி தீர்த்துக் கொள் என்றார்கள். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் உடம்பில் ஆடை இல்லாமல் மேலாடை இல்லாமல் இருக்கிற நேரத்தில் வெறும் வயிற்றில் தான் நீங்கள் குத்தினீர்கள். இப்போது நீங்கள் ஆடையோடு காட்டுகிறீர்கள், எப்படி நான் பழி தீர்ப்பது என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை அகற்றி பழி தீர்த்துக் கொள் என்றார்கள்.
அந்த சஹாபி பாய்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயிற்றில் முத்தமிடுகிறார். முத்தமிட்டு விட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் பழி தீர்ப்பதற்காக கேட்கவில்லை, நான் ஷஹீதாக ஆசைப்படுகிறேன். கடைசியாக உங்களுடைய மேனியில் என்னுடைய மேனி பட வேண்டும், உங்களை முத்தமிட்ட நிலையில் நான் ஷஹீதாக வேண்டும் என்ற ஆசையில் தான் கேட்டேன் என்று சொன்னார். இந்த இடத்தில் அந்த சஹாபியிடம் இருந்த நபிகள் நாயகத்தின் மீது உள்ள மஹப்பத் விளங்குகிற அதே நேரத்திலே அன்புள்ள சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நீதி என்று வருகிற போது எப்படி நடந்தார்கள், அநீதியோடு நான் அல்லாஹ்விடத்தில் போய்விடக் கூடாது என்பதில் எவ்வளவு கவனமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே நாம் தொழுகையாளிகள், நோன்பாளிகள், Qur'an சுன்னாவை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் எப்போதும் நாம் மௌத்தாகலாம். நமக்கு நிறைய பேர் அநீதி இழைக்கிறார்கள். அநீதி இழைக்கிறவர்களை மன்னிக்க முடியும் என்றால் மன்னிப்பது மிகப்பெரிய பண்பு. ஆனால் மன்னிக்க முடியாத நிலையில் அநீதி இழைக்கிறவர்களுக்கு எதிராக நாம் எல்லோரும் துஆ செய்வோம், கட்டாயம் துஆ செய்வோம். உலகத்தில் இன்று நமக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதி இழைக்கிறவர்களுக்கு எதிராக துஆ செய்வோம். அந்த ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்முடைய துஆக்களை வீணாக்க மாட்டான். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதரர்களே, நாம் யாருக்கும் அநீதி இழைக்காமல் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்று நியத்து வைப்போம். அது பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம். யாருக்கும் நம்மால் எந்த அநீதியும் நடக்காமல், அப்படி தப்பித்தவரை அநீதிகள் நடத்திரு நடந்திருந்தால் அவர்களிடம் போய் அதற்காக மன்னிப்பு கேட்டு நம்மை நாம் சுத்தமாக்கி கொண்ட நிலையில் அல்லாஹ்விடத்தில் போவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.